தருமபுரி மாவட்டம், காரிமங்கலம் ஒன்றியம் ஜிட்டாண்டள்ளியில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காரிமங்கலம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு வக்கீல் எம்.வி.டி. கோபால் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பொருளாளர் திரு முருகன், பொதுக்குழு உறுப்பினர் திரு மோகன், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன், ஒன்றிய செயலாளர்கள் முனியப்பன், அடிலம் அன்பழகன், கண்ணபெருமாள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடாசலம், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் திரு வக்கீல் சந்திரசேகர், அரசு வழக்கறிஞர் முருகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு ஹரிபிரசாத், மாவட்ட விவசாயி அணி துணை அமைப்பாளர் திரு ஏ.வி. குமார், விளையாட்டு அணி பாம்பே சக்தி ஆகியோர் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தருமபுரி திமுக மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு பழனியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு 500 ஏழைகளுக்கு வேட்டி, சேலைகளை, காய்கறிகள் அடங்கிய தொகுப்பு உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளான கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம், விடியல் பயணம், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கும் திட்டம், தற்பொழுது கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் அணிகளின் துணை அமைப்பாளர்கள் திரு ஜே.எம். சக்தி, ஓகுளி முனிரத்தினம், சலீம், விஜய், கணேசன், சிவராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு சிதம்பரம் மற்றும் துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி அமைப்பாளர்கள், கட்சி முன்னோடிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.